ஸ்டாலின் பேரை கேட்டாலே சும்மா அதிருது இல்ல அப்படின்னு இந்த சிவாஜி படத்தை சொல்லுவாங்க, பேரை கேட்டாலே சும்மா அதிருது இல்ல அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் என்ற பெயரை கேட்டாலே அதிமுகனுக்கு இப்போ வாயாலையும் வைத்தாலையும் போகுது அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஏன்னா ஐயா CV Shanmugam உங்களுக்கு தெரியும், ரொம்ப தெளிந்த பேச்சுக்கு சொந்தக்காரர், தெளிவா பேசுவார் எப்ப பேசினாலும். அவர் வந்து ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறார். எங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல. என்ன வழக்கு? ஸ்டாலின் பேரை அரசு திட்டங்களுக்கு வைக்க கூடாதுங்க, உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு திட்டம், அருமையான திட்டம். அந்த திட்டத்துல உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஸ்டாலின் பேரை ஏன் வச்சீங்க, ஸ்டாலின் பேரை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போய் ஒரு வழக்கை போட்டு அந்த வழக்கில் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்குது. என்ன கொடுத்திருக்கு? ஸ்டாலின் பேரை வைக்கக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. இப்ப நமக்கு சில கேள்விகள் இயல்பாகவே எழுகிறது. என்ன கேள்வி? சரி, உயிரோடு இருக்கும் தலைவர்கள் பெயரைத்தான் வைக்க வேண்டும் என்று ஐயா CV Shanmugam நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாரே, ஜெயலலிதா உயிரோடு இருக்கின்ற பொழுதே என்னென்ன திட்டங்களுக்கு ஜெயலலிதாவின் பெயர் சூட்டப்பட்டது என்று தெரியுமா CV சண்முகத்துக்கு அப்படிங்கிற கேள்வியையும், கொரோனா காலத்துல செத்து போனவனுக்கு கொடுத்த இறப்பு சான்றிதழை தவிர, டெத் சர்டிபிகேட்டை தவிர மற்ற எல்லாவற்றிலும் மோடியின் பெயரையும் மோடியின் புகைப்படத்தையும் போட்டுச்சே ஒன்றிய அரசு, இப்போ வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்குதே, இதையும் சேர்த்தே விமர்சிப்பாரா எதிர்ப்பாரா CV Shanmugam என்பதையும் கொஞ்சம் விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். சில அதிர்ச்சி தரும் புகைப்படங்கள் எல்லாம் உங்களுக்கு காத்திருக்கின்றன. சோ தயாராகுங்கள், வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள். சரி, இப்ப இதுல பேரதிர்ச்சி முதல்ல என்ன தெரியுமா? CV Shanmugam தொடர்ந்த வழக்குல பத்திரிகை செய்தி. நான் இப்ப சொல்றேன், நான் இப்ப சொல்ல போறது என்னுடைய செய்தி இல்ல, பத்திரிகையில் வந்த செய்தி. பத்திரிகை செய்தியில பார்த்த உடனே எனக்கு உள்ளபடியே ஷாக் ஆயிடுச்சு. அதிமுக எவ்வளவு கேவலமா போயிடுச்சு அப்படின்னு பாருங்க. அதுல சொல்றாங்க, தமிழக அரசின் சார்பில் ஏற்கனவே அமல்படுத்தப்பட்டுள்ள மற்றும் புதிதாக தொடங்கப்பட உள்ள அரசின் திட்டங்களில் இடம்பெற்றுள்ள முதல்வர் ஸ்டாலின் பெயரை நீக்கவும், அந்த திட்டங்கள் தொடர்பான விளம்பரங்களில் இடம்பெற்றுள்ள, நல்லா கொஞ்சிக்கங்க, அந்த திட்டங்கள் தொடர்பான விளம்பரங்களில் இடம்பெற்றுள்ள முன்னாள் முதல்வர்களும் திமுகவின் மூத்த சித்தாந்த தலைவர்களுமான கருணாநிதி, அண்ணா மற்றும் பெரியார் ஆகியோரது புகைப்படங்களை நீக்கவும், திமுக சின்னம் மற்றும் கொடி ஆகியவற்றை அரசின் திட்டங்களில் பயன்படுத்தக்கூடாது எனவும் தமிழக அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரியிருந்தார் அப்படின்னு இதுல இருக்கு. இப்ப உங்களுக்கு திமுகவை ஆகல, ஸ்டாலின ஆகல, ஸ்டாலின் பேரை போடக்கூடாதுன்னு சொல்றீங்க, ரைட்டு. ஸ்டாலின் போட்டோவை போடக்கூடாதுன்னு சொல்றீங்க, ரைட். ஆனா சரி, ஐயா கலைஞரையும் உங்களுக்கு ஆகல, ரைட்டு. அண்ணாவினுடைய புகைப்படத்தையும் பெரியாரினுடைய புகைப்படத்தையும் கூட போடக்கூடாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அஇஅதிமுக வந்து விட்டதா அப்படிங்கிறத அந்த பத்திரிகையின் செய்தியின் வழியாக நான் படித்த போது உள்ளபடியே அதிர்ந்து போனேன். அப்போ எவ்வளவு தூரம் அதிமுக வந்து என்னவா இருக்கு? அண்ணா பேரை கூட போடக்கூடாதா, பெரியார் பேரும் பயன்படுத்தக்கூடாதா?
என்ன அட்ராசிட்டி இது? இப்படி ஒரு வழக்கு. சரி ரைட், இது ஒரு படி மேல போய் நான் கேக்குறேன். இப்ப நீங்க ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது இதே மாதிரி திட்டங்கள்ல ஜெயலலிதா பேரு, ஜெயலலிதா படம் எல்லாத்தையும் போட்டீங்களே, அதை என்னன்னு சொல்றது? அப்ப ஜெயலலிதா உயிரோடு தானே இருந்தார், என்ன திட்டம்னு மறந்து போச்சா திரு சி வி சண்முகம் அவர்களே? ஜெயலலிதா முதலமைச்சரான போது போக்குவரத்து கழகம் ஒன்றிற்கு புதிதாக போக்குவரத்து கழகத்தை உருவாக்கி, எப்படி புதிதாக ஒரு போக்குவரத்து கழகத்தை உருவாக்கி அதற்கு ஜே ஜே டிரான்ஸ்போர்ட் என்று பெயரிட்டார். J J transport, J Jayalalithaa, J J transport. மறந்து போச்சா? ஏன் அப்ப போய் சொல்லல சி வி சண்முகம், அம்மா செத்து போனாத்தாமா பேரை வைக்கணும், உயிரோடு இருக்கும்போது பேரை வைக்கக்கூடாது அப்படின்னு போய் சி வி சண்முகம் ஜெயலலிதாட்ட போய் சொல்லியிருப்பாரா? இறந்து போன தலைவர்களின் பெயரைத்தான் வைக்கணும்னா ஓங்கி ஒரு அப்ப அப்பி இருக்கும் அந்த அம்மா. இல்ல, நீங்க சென்னையில ஒரு திரைப்பட நகரை உருவாக்குகிறார் ஜெயலலிதா, அதற்கு அவங்க பேரையே வச்சுக்கிட்டாங்க. அப்ப ஏன் அப்பெல்லாம் உங்களுக்கு ஏன் வந்து இது வரல? அம்மா உணவகம் தொடங்கப்பட்ட போது அம்மா என்பது அது வந்து ஜெயலலிதாவுக்கு மட்டும் பொதுவானது இல்லை, எல்லாருக்கும் பொதுவானதுன்னு ஒரு கதையை விட்டாங்க அன்னைக்கு. அதை கேட்பாரா C V Shanmugam? Namo train, Namo app எல்லாம் விட்டுருக்காங்களே மோடி, அதை கேட்பீங்களா? வேண்டாங்க. நான் என்ன சொல்றேன், மோடியினுடைய பெயரையோ மோடியினுடைய புகைப்படத்தையோ எல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா பெட்ரோல் பங்குக்கும் போங்களேன், வாரத்துக்கு ஒருக்க மோடி டிசைன் டிசைனா சட்டையை மாத்தி போஸ் கொடுத்துட்டு அங்க சிரிச்சுட்டு நிற்பாரு. விளம்பரத்துக்கு மட்டும் பல்லாயிரம் கோடி மக்களினுடைய வரிப்பணம் செலவாகிறது மோடிக்கு. இப்ப சிந்தூர் ஆபரேஷன்ல சண்டை போட்டு இந்தியாவிற்கு பெருமை தேடி தந்தவர்கள் ராணுவ வீரர்கள், அதுலயும் மோடி போட்டோ, பிரதமர் என்பதால் அவர் போட்டோ போட்டிருக்காங்க, கரெக்ட் தானே? அதே மாதிரி தான் ஆட்சியாளர்கள் ஆளுகின்ற பொழுது அவர்களுடைய புகைப்படங்களையோ பெயரையோ பயன்படுத்துவார்கள். இதுல எதுக்கு உங்களுக்கு வயிறு எரியுது? காரணம் என்ன தெரியுமா? ஸ்டாலின் பெயரை போட்டதால் அல்ல, அந்த திட்டம் மிகச் சிறப்பான திட்டம். உங்களுடன் ஸ்டாலின்கிற திட்டம் இருக்குல்ல, மக்களை நேரடியாக தேடி சென்று அரசினுடைய உதவிகளை, அரசினுடைய திட்டங்களை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற ஒரு திட்டம் உங்களுடன் ஸ்டாலின். இப்ப இதை மக்கள் பயன்பெறுவார்கள். மக்கள் பயன்பெறக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க? ஸ்டாலின் மகராசன் நல்லா இருக்கும் நீ அந்த ஆளு மகராசன்யா, எங்களுக்கு எவ்வளவு நாள் அலைஞ்சோம், ஒரு ஒரு இது கிடைக்கல, என்ன பட்டா மாத்தணும் இது மாத்தணும்னா வேலையை விட்டுட்டு போகணும், ஆபீஸுக்கு அலையணும். இப்ப வந்து பாருங்க, வீடு தேடி அரசு அலுவலர்களை வர வச்சுட்டாரு. நாங்க போறோம், கொடுத்தோம், உடனே எங்களுக்கு இதெல்லாம் நடக்குது என்று மக்கள் சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு வீடு திரும்புகிறார்கள். சென்னையில ஒரு பாட்டி சொல்லுது, அந்த நியூஸை டிவியில பார்த்து எனக்கு உள்ளபடியே கண் கலங்கிடுச்சு. அந்த பாட்டிமா சொல்லுது, வரும்போது அனாதை மாதிரி வந்தேன் ஐயா. அந்த பாட்டிமாவுடைய ஸ்டேட்மெண்ட் நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. எல்லா மருந்து மாத்திரை எல்லா செக்கப்பும் பண்ணி எனக்கு எல்லா மருந்துலாம் அங்க எது மெடிக்கல் முகாமும் நடக்குது அங்க.
இப்ப அந்த பாட்டி ஸ்டாலின் மீது எவ்வளவு நன்றியோடு இருக்கும். அப்போ இவர் சி வி சண்முகத்துக்கு பயம் வருது, ஐயோ நம்ம ஆட்சி காலத்துல இந்த மாதிரி திட்டம்லாம் போடலையே எடப்பாடி பழனிசாமி, நாம எப்படி போய் ஓட்டு கேட்கறது, இவர் வந்து மக்களுக்கு நல்ல திட்டம் போடுகிறாரே அப்படின்னா அப்ப திட்டத்துல ஒண்ணும் குறை சொல்ல முடியாது. உடனே என்ன செய்யறது, திட்டத்துக்கு உங்க பேரை வைக்காதீங்க. வேற யார் பேரை வைக்கிறது? A1 குற்றவாளி என்று நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட ஜெயலலிதா பேரை வைப்போமா? என்னையா இது கொடுமையா இருக்கு. நீங்க குறைஞ்சபட்சம் சிந்திச்சு பாருங்களேன். அதான் ஒண்ணு கேட்டேன். இப்ப கொரோனா காலத்துல உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்க, தடுப்பூசியில மோடி படங்க. மோடிக்கும் தடுப்பூசிக்கும் என்ன சம்பந்தம்? தடுப்பூசியா கண்டுபிடிச்சாரா இல்ல தடுப்பூசியா என்ன பண்ணாரு அவரு? தடுப்பூசி கண்டுபிடிக்கும் அறிஞரா அவரு? யோசிச்சு பாருங்க. மோடிக்கும் தடுப்பூசிக்கு என்ன சம்பந்தம்? ஐயா டெத் சர்டிபிகேட்டை தர, இறப்பு சான்றிதழை தர அனைத்திலும் மோடி பேரியா? சி வி சண்முகம் கேட்பாரா? கேட்க மாட்டார். இது எல்லாத்தையும் விட கொடுமை எனக்கு என்ன கோவம் வருதுன்னா, உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், சென்னை பெருமழை வெள்ளம், சென்னையே தண்ணியில மிதந்துச்சு. எப்போ? ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது. அப்ப நிவாரண பொருட்களை ஏராளமாக கொண்டு வந்து குவித்தார்கள் நல்லுள்ளங்கள். வெளிநாடுகளிலிருந்து வெளி மாவட்டங்களிலிருந்தெல்லாம் சென்னைக்கு நிவாரணப் பொருட்கள் வந்துச்சு, உங்களுக்கு தெரியும். அப்படி வந்த நிவாரணப் பொருட்களை ஆங்காங்கே வழிமறித்து அந்த நிவாரணப் பொருட்களில் ஜெயலலிதாவினுடைய ஸ்டிக்கரை ஒட்டியது அதிமுக கூட்டம். ஸ்டிக்கர் ஒட்டின அதிமுக கூட்டத்துக்கு இதை கேட்கறதுக்கு தகுதி இருக்கா? நான் இணையத்துல 2-3 படம் பார்த்தேன். இந்த கரும்பெல்லாம் கொடுத்த கரும்புல எல்லாம் ஜெயலலிதா படத்தை ஒட்டி வச்சிருக்காங்க. நீங்க அந்த படத்தை சும்மா பாருங்களேன், கரும்பு கொடுத்துட்டு அந்த கரும்புல எல்லாம் ஜெயலலிதா படம். இன்னொரு படத்தை பார்த்தா நாங்க அதை காட்ட விரும்பல. இந்த திருமணம் செஞ்சு வைப்பாங்க ஜோடிகளுக்கு, 108 ஜோடிகளுக்கு திருமணம் அப்படிலாம் திருமணம் செஞ்சு வைப்பாங்க இல்லையா? அப்படி திருமணம் செஞ்சு வைக்கிற ஜோடிகளுடைய தலையில அந்த இது வச்சிருப்பாங்க, பூச்செண்டு மாதிரி வச்சு தலையில வச்சிருப்பாங்களா, கிரீடம் மாதிரி. அதுல ஜெயலலிதா போட்டோ. மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் நெத்தியில மட்டும்தான்டா நீங்க எழுதல அம்மா வாழ்கன்னு எல்லாம் அதையும் எழுதிருப்பீங்க, இம்மா வாழ்க அம்மா வாழ்க, மாப்பிள்ளை வா பொண்ணு வா, ரெண்டு பேருக்கு நெத்தியில பச்சையை குத்துவோம் அப்படின்னு குத்தாம விட்டீங்களே. நீங்க பேசலாமா? ஊரா வீட்டு காசுல அவன் அனுப்புன உதவி பொருட்களையே வெட்கமின்றி ஸ்டிக்கர் ஒட்டியவர்கள். இந்த அரசு மக்களுக்காக நிற்கக்கூடிய அரசு ஒரு திட்டத்துக்கு உங்களுடன் ஸ்டாலின் பேர் வச்ச உடனே உங்களுக்கு வாயிலையும் வயிறிலையும் அடிச்சுட்டு அழுறீங்களே, என்ன கதை? இப்போ உடனே சார் நீதிமன்ற தீர்ப்பு சார், அது நீதிமன்றம் சொல்லிடுச்சு. நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளுக்கு உள்நோக்கம் தான் கற்பிக்க கூடாது. நீதிமன்ற தீர்ப்புகளை பற்றி என்ன செய்யலாம், விமர்சிக்கலாம், தப்பு இல்லை. ஓ நீதிமன்றமே சொல்லிவிட்டது அப்படின்னா நீதிமன்றம் சொன்னா எல்லாத்தையும் ஏத்துப்பீங்களா நீங்க?
ஒரு நீதிபதி சொன்னாரு, ஒரு சிறுமி பாலியல் ரீதியாக பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறாள். அந்த நீதிபதி என்ன சொன்னார் தெரியுமா? வெளியே எனக்கு ஒரு மாதிரி கேவலமா இருக்கு சொல்லுது. மார்பகங்களை பிடித்து அழுத்துவது, பெண்களின் மார்பகங்களை பிடித்து அழுத்துவது, அந்த நீதிபதி என்ன சொன்னார் தெரியுமா? சொல்றதுக்கே கேவலமா இருக்கு. பெண்களின் மார்பகங்களை பிடித்து அழுத்துவது ஒன்றும் என்ன கிடையாதுன்ட்டார் அந்த நீதிபதி. அந்த நீதிபதி சொன்ன வார்த்தை அது குற்றம் அல்ல அப்படின்னு சொன்னார். கேவலம். இதை நீங்க எடுத்துப்பீங்களாடா அப்படியே நீதிபதி சொல்லிட்டாருன்னு? அது பெரும் சர்ச்சையாச்சு. குஜராத்ல ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. ஒரு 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 சின்ன பொண்ணு பாலியல் ரீதியாக வல்லுறவு செய்யப்படுகிறாள். அவ கர்ப்பமாயிடுறா. அந்த பொண்ணு கர்ப்பமானது தெரியல. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் அவ கர்ப்பமானதே அவளுக்கு தெரிய வருது. அந்த கருவை கலைக்கணும்னு போறா, கலைக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கருவை கலைக்கணும்னா போலீஸு கேசுன்னா அப்போ கோர்ட்டுக்கு போறா அந்த பொண்ணு. கோர்ட்டுல நீதிபதி சமீர் தாவே அப்படி ஒரு கருத்தை சொன்னார். முத்தான கருத்துக்களை உதிர்த்தார். என்ன சொன்னார் தெரியுமா? சமஸ்கிருதத்தில் உள்ள சட்ட புத்தகமான மனுஸ்மிருதியில் 14-15 வயது சிறுமிகள் எல்லாம் திருமணம் செய்து கொள்வதும் அவர்களுக்கு 17 வயதுக்குள்ளாகவே அவர்கள் தாய்மை அடைவதும் வழக்கமானதுதான் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. அதை நீங்கள் படியுங்கள், போய் படிச்சு பாருங்க. யாரு? ஒரு பொண்ணை, ஒரு சிறுமிய ஒருத்தன் பாலியல் உள்ளுறவு செஞ்சு அந்த சிறுமி கர்ப்பமாயிடுச்சு. அந்த சிறுமி வழக்கு போடுது. அந்த சிறுமியுடைய தந்தை கோர்ட்டுக்கு போறாரு. ஐயா என் பிள்ளை இப்படி சீரழிச்சு விட்டானுங்க ஐயா அப்படின்னு நீதிபதி சொல்றாரு. இதெல்லாம் ஒண்ணு சாதாரண விஷயம்னு மனுஸ்மிருதியில சொல்லியிருக்கு. 17 வயசுலயே அந்த காலத்துல எல்லாம் கர்ப்பமாயிருக்காங்க. நீ போய் அதை படிச்சு பாரு. இதை மனுஸ்மிருதியை போய் இந்த ஆள் படிச்சு பார்க்கணுமா? படித்து பாருங்கள். தாய் மற்றும் குழந்தையின் ஆரோக்கியம் நன்றாக இல்லாவிட்டால் மட்டுமே கருக்கலைப்புக்கு என்ன செய்யும், நீதிமன்றம் அனுமதி வழங்கும். இல்லைன்னா அந்த பிள்ளைய குழந்தைய பெற்று வளர்க்க சொல்லு. நல்லா இருக்குல்ல? இல்ல நீதிமன்றமே சொல்லிடுச்சுன்னு சொன்னதுனால சில இப்ப டெல்லியில ஒரு நீதிபதி வீட்டுல கட்டுக்கட்டா பணம் தீக்கரையாச்சு, ஞாபகம் இருக்கா? கட்டுக்கட்டா பணம் இருந்துச்சு. எங்க இருந்துட்டா ஒரு நீதிபதி வீட்டுக்கு அவ்வளவு கட்டுக்கட்டா பணம் இருந்துச்சு? யாரா கேட்டீங்களா? ஜனநாயகத்துடைய கடைசி நம்பிக்கை வந்து நீதிமன்றங்கள் தான். ஜனநாயகத்துடைய கடைசி நம்பிக்கை நீதிமன்றங்கள் தான். அந்த நீதிமன்றங்களில் சமீப காலத்தில் வரக்கூடிய தீர்ப்புகள்லாம் இருக்குல்ல, என்ன சொல்றது? நீங்க வந்து ஒருத்தர் வெளிப்படையா சொல்றாரு, அதுக்கே அவரை என்ன செஞ்சிருக்கணும், நீங்க அவர் மீது நடவடிக்கை எடுத்துக்கணும். வெளிப்படையா சொல்லிட்டாரு, கார் விபத்துல ஒருவர் கொல்லப்படுகிறார், விபத்துக்கு காரணமானவர் தப்பிச் செல்வதற்கு இவர் உடந்தையாக இருந்திருக்கிறார், உண்மை தெரிந்தும் அதற்கு ஃப்ரெண்டா இருந்த இவருடைய ஜட்ஜி ஃப்ரெண்டா இருந்ததுனால, என் ஃப்ரெண்டு தான் ஜட்ஜி, அதனால அது சாத்தியமாச்சுன்னு பச்சையா சொல்றாரு. அப்ப அந்த நாட்டுல இதையே நானோ வேற யாரோ சொல்லியிருந்தா இன்னைக்கு என்ன இருக்கும்? புடிச்சு உள்ள போட்டுருக்க மாட்டீங்க. அப்ப நீதிபதினா அவர் என்ன செய்யலாம்? இல்ல மாதிரி கொடுமை என்ன உண்டு? ஒரு உயிர் போச்சு இல்ல, அந்த உயிர் எப்படி போச்சு, யாரால செத்துச்சு? ஏன்னா தப்பிச்சுக்கலாம், என்ன கொஞ்சம் குடுமி வளர்த்துக்கணும், அவ்வளவுதானா? கொஞ்சம் குடுமி வளர்த்துக்கிட்டு இல்ல என்ன நீங்க காரை ஏத்தலாம், அப்பாவி மக்களை கொல்லலாம். அந்த காலத்துல அப்படித்தானே பார்ப்பனர்களுக்கு வந்து சிரச்சேதம் பண்ணி அப்படித்தான் ஆதித்த கரிகாலனை கொன்றவர்கள். ஐயோ கொலை பண்ணிட்டாங்களா, யாரு பார்ப்பனர்களா? நீங்க கொஞ்சோண்டு முன்னாடி இருக்கிற மயிரை மட்டும் மலிச்சு விட்டு அவங்களை அனுப்பி விட்டுருங்க, அப்படித்தான் அனுப்பி விட்டாங்க. இன்னைக்கு ஆதித்த கரிகாலனை கொன்றவர்கள் கூட அப்படித்தான் அனுப்பப்பட்டதாக வரலாறு சொல்லுகிறது. அப்ப எதுக்கு சொல்றேன்னா, நீதிமன்றமே சொல்லிவிட்டது என்று சொல்லுகின்ற காரணத்தினால் இதெல்லாம் பேச வேண்டிய தேவை வருகிறது. எனவே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு அந்த திட்டங்களுக்கு அந்த பெயரை வைக்கிறது, அதற்கு அந்த அரசுக்கு உரிமை இருக்கிறது என்றே நான் நம்புகிறேன், நினைக்கிறேன். இவங்க சொல்றாங்களே விளம்பர மாடல் அப்படிலாம் சொல்றாங்கல்ல, அதுக்காக சொல்றேன். எடப்பாடி பழனிசாமி படம் போட்டு அடித்து கொடுக்கப்பட்ட ஸ்கூல் புக்ஸை கூட, ஸ்கூல் பேக், எடப்பாடி பழனிசாமி படம் போட்டு அச்சடித்து கொடுக்கப்பட்ட ஸ்கூல் பேக்ஸை கூட, புத்தக பை, அதை எடப்பாடி பழனிசாமி படம் போட்டிருக்கு, அதெல்லாம் தூக்கி உள்ள வைன்னு சொல்லல. எதுக்குப்பா காசு விரயமாகும், மக்களுடைய வரிப்பணம், அந்த பேக்கை விநியோகம் செய்யுங்கள் என்று சொல்லி அந்த புத்தக பையை விநியோகம் செய்தது இந்த அரசு. ஜெயலலிதாவின் பெயரில் ஒரு மீன்வள பல்கலைக்கழகம் அதிமுக ஆட்சியில போட்டு போயிட்டாங்க. அதுக்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கவில்லை. அந்த ஒப்புதலுக்கும் சேர்த்து போராடியது இந்த அரசு. எனவே அதிமுகவினர், உண்மையான அதிமுக தொண்டர்கள் குறைந்தபட்சம் அந்த நன்றி உணர்ச்சியோடு இருப்பீர்கள் என்று நம்புகிறேன், இருக்க வேண்டும் என்று வேண்டி உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மாபெரும் வெற்றி பெறட்டும். இப்பொழுதே அது ஒரு மாபெரும் வெற்றியை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் மாபெரும் வெற்றியை பெறட்டும். மக்களுக்கு தேவையான இந்த சேவைகள் இன்னும் எளிமையாக்கப்படட்டும் என்று வாழ்த்தி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.